இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மயில் சரவணன் மாமா பொய் சொன்னப்ப எல்லாம் வந்து நம்பிட்டு உண்மையை சொல்லும்போது நம்பாமல் இருக்கீங்கன்னு சொல்லி அழுது கொண்டு ரோட்டில் நடந்து போகிறார். மேலும் கஷ்டமோ நஷ்டமோ இவங்களோட தான் வாழ்ந்தாகணும் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு போகிறார். இதனை அடுத்து வந்து ராஜி டியூஷன் கொடுக்குற இடத்துல வந்து லோனுக்கு வந்து பணம் எடுக்கலாமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அந்த வீட்டு பொண்ணு நான் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட ராஜி சந்தோஷப்படுகிறார். பிறகு கதிர் தன்ற ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் வந்து வேங்கிலையும் போய் பணம் கேட்டேன், ஆனால் யாருமே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க என்று கவலைப்படுகிறார். அதையும் கேட்ட ஃப்ரெண்ட் இனி என்ன செய்கிறது பிளான் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கதிர் என்ன செய்கிறது, முயற்சி பண்ணி கொண்டிருக்க வேண்டியது தான் சொல்கிறார். அதை தொடர்ந்து ராஜி கதிரை வந்து ரோட்டில் பார்த்துட்டு நான் வீட்டை தான் போகிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போவோமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கதிரை மாமா சேர்ந்து போகலாமேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து கோமதி மயிலை பார்த்து கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்த சொல்லி குத்தி காட்டுகிறார். அதை கேட்ட மீனா கோமதியை பார்த்து எதுக்காக இப்படியெல்லாம் கதைக்கிறீங்கன்னு சொல்லி பேசுகிறார். பிறகு ராஜி கதிரை பார்த்து உன்னுடைய லோன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சுன்னு சொல்கிறார். அதை கேட்ட கதிர் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எப்படி பணம் கொடுப்பினம் என்று சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து ராஜி நீ என்னவோ செய்ய என்று சொல்லிட்டு கோபமாக அங்கிருந்து போறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.